வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது இரைப்பு இருமல், asthma. இந்த பிரச்சனைக்கு இயற்கையான முறையில், அதாவது மூலிகை முறையில் தீர்வளிக்கக்கூடிய நமது தமிழ் பாரம்பரிய மருத்துவத்தை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த உடலை அடித்து துவைச்சி போட்டது போல் சோர்வு, முகத்திலே ஒரு விதமான மினுமினுப்பு, குடைச்சல், களைப்பு, நடுக்கம், தலை பாரம், நெஞ்சில் சளி, அப்படியே நெஞ்சில் சட்டி சளி கட்டிக்கிட்டு கரமுரன்னு சத்தம், தலை பாரம், ஒரு ஜுரம், உடல் குளிர்ச்சியாக இருக்கிறது, அந்த வாயில் வழவழப்பான கோழையாக ஊறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும், அந்த மூக்கு அடைப்பாக இருக்கும், தும்மல் வரும், கண்களில் வந்து நீர் கோர்த்துக்கிட்டு அப்படியே கொந்தாளம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுபோல் உண்டாகி மூச்சு விடுவதற்கு சிரமத்தை உண்டாக்கக்கூடிய நிலையானது இருக்கும். இது சளி வந்து நுரையீரலில் ரொம்ப அடர்ந்து இருப்பதை நம்ம உணர்ந்துக்கலாம். இதனால் சுவாச தடை ஏற்படும், மூச்சு வாங்கும். இதுக்கெல்லாம் காரணம் மாசுபட்ட காற்று, நீர், நோய் எதிர்ப்பு சக்தி போதிய அளவுக்கு இல்லாதது, செல்ல பிராணிகளுடைய அந்த ரோமம், அந்த குளிர்ச்சியான உடல்வாகு, ஏதேனும் ஒரு உடல்நல டிப்ஸை ஊடகங்களில் பார்த்துட்டு தொடர்ந்து குளிர்ச்சியான பொருட்களை எடுத்துக்கிறது, இது போன்ற காரணங்களால் இந்த கபம், நுரையீரலே சளி அப்படியே சேர்ந்துக்கிட்டு மேற்சொன்ன துன்பங்களை தருகிறது. இதிலிருந்து நிவாரணம் பெற ஒரு எளிமையான மருத்துவ முறை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு தேவையானது வெற்றிலை சாறு. இதை நீர் விடாமல் அரைத்து அந்த சாறை பிழிந்து வச்சுக்கணும். அடுத்து வெள்ளருக்கன் பூ. வெள்ளருக்கன் பூ வந்து அந்த இதழ்கள் மட்டும் எடுத்துக்கணும், அது ஒரு இருபது கிராம். அப்புறம் மிளகு ஒரு பத்து கிராம், கிராம்பு ஒரு அஞ்சு கிராம். இந்த மூன்றையும் அந்த வெற்றிலை சாறு விட்டு சிறிது சிறிதாக நன்றாக அரைத்து ஒரு பட்டாணி அளவுக்கு மாத்திரைகளாக உருண்டி நிழலில் காய வச்சு வச்சுக்கணும். அடுத்ததாக தாளிச பத்திரி இந்த நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு பத்து கிராம் எடுத்துக்கிட்டு முந்நூறு கிராம் தண்ணியில் அந்த தாளிச பத்திரி பொடியை போட்டு பாதியாக வர அளவுக்கு நன்றாக காய்ச்சணும். அந்த காய்ச்சி அந்த கஷாயத்தை வடிகட்டி அந்த கஷாயத்தை வச்சுக்கிட்டு முன்பு தயார் செய்து வைத்திருந்த அந்த உருண்டையை எடுத்து ஒன்றை முழுங்கிட்டு அந்த தாளிசபத்திரி கஷாயத்தை குடிக்கணும். இவ்வாறு சில மாதங்கள் சாப்பிட்டு வந்தோம்னா asthma நிரந்தரமாக குணமாகும், டிபி நிரந்தரமாக குணமாகும். எனவே இந்த எளிய தமிழ் வைத்திய முறையை பயன்படுத்தி பலனடைமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன்.